இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாசம், அன்பு இதெல்லாம் தெரியுது பற்றி அதெல்லாம் நிறைந்தவங்க தான் அந்த கடகராசி என்பர்கள். சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரியன் சிவன் என்று சந்திரன் பார்வதி என்றும் ஜோதிடத்தில் சொல்கிறோம். அதனால தான் என்னமோ காலபுருஷ தத்துவப்படி பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு அருகிலேயே சூரியன் வரிசைப்படி அமைந்திருக்கும். சூரியன் எங்கே உச்சமாக இருக்குதோ அங்கே வந்து சந்திரனும் அவர் அருகேயே அமர்ந்திருப்பார். ரிஷபத்தில் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா மதுக்காரகன் சந்திரன் அவருக்கு பக்கத்திலேயே இருப்பார். உறவு என்றால் இந்த கடகராசி என்பர்களை அடிச்சுக்கவே முடியாது. தாய், மாமியார், அதே மாதிரி வீட்டில் தலைவி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான் இந்த கடகராசி. பெண் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க. தீய பழக்கம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சத்தம் போட்டு பேசுகிறது, சத்தம் போட்டு சிரிக்கிறத கூட அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப திறமைசாலியும் கூட. அதே மாதிரி பெரும்பாலும் இவங்களுக்கு தொழில் வந்து வெளியில் இருக்கிறத விட தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு தொழில் அமைஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்க இந்த கடகராசி என்பர்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பா பாரம்பரிய தொழிலை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பாசக்காரங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னமே நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே தன்னுடைய குட்டிகளை எப்படி அரவணைச்சு போகுதோ அது மாதிரி தான் இவங்களும் தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது வந்துட்டாங்க, தன்னுடைய குழந்தைங்க பக்கத்துலேயோ தன்னுடைய உறவுகளுக்கு மத்தியிலையோ யாராவது வெளிநபர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப தாய் பாசத்தோடு எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளி ஆட்களை அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்குள்ளே கொண்டுகிட்டே போக மாட்டாங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்களுக்கு ஏற்ற பழமொழி ஒன்று சொல்லலாம். என்ன அந்த பழமொழின்னா, நண்டு கொழுத்தா வலையில் தங்காது அப்படிம்பாங்க. ஏன்னா வளர வளர இடம்பெயர்ந்து கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய திறமைக்கு எங்கே நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்குதோ, உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு எங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு மாறிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய விஷயம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் இந்த கடகராசி என்பர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களோட கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியனும் குருவும், இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மிக அனுகூலமான நிலையில் இந்த காலகட்டத்தில் இருக்கிறார். அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே ரொம்ப திறமையாக செய்து முடிப்பீங்க. கரெக்டாக இதை செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம், ஒரு உத்வேகம் உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வருவீங்க. இதனால் சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அப்படி குற்றச்சாட்டுகள் வந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வருவீங்க. திடீர்னு மனம் வருந்துற மாதிரி ஒரு விஷயம் ஏற்பட போகுது அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கணுமோ அப்படி கரெக்டாக சமாளிச்சிருவீங்க. குறிப்பாக இந்த கடகராசி அன்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். தொழிலில், வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் நெருக்கடிகள் வரும். அப்படி நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதை சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணி கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் மன வருத்தத்தை கொடுத்தாலும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். பிள்ளைகளை பிள்ளைகளுடைய போக்கில் கொஞ்சம் விட்டு பிடிங்க. அப்படி பிள்ளைங்களை வந்து உங்களுடைய மேற்பார்வையிலேயே வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆனால் அவங்களுடைய போக்கை அங்கங்கே கண்காணிச்சிக்கிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் மெத்தன போக்கு இருக்கும். நமக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மெத்தன போக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பாடங்களை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அந்த மெத்தன போக்கெல்லாம் வேண்டவே வேண்டாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், நல்ல ஒரு பாராட்டு வேணும் அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். போட்டிகள் கொஞ்சம் குறையும். எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த ஆர்டர்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடந்த வாரத்தில் இருந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். கண்ட்ரோலில் வந்துடும்னா ஓரளவுக்கு கடனை அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு அங்கீகாரம், உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் நீங்கள் சின்ன சின்ன இடர்பாடுகளை இதனால் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. அந்த இடர்பாடுகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி, நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் வரும். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா அந்த பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெற்று அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. வகுப்பில் கூட மற்ற மாணவங்கக்கிட்ட பேசும்போது கவனச்சிதறல் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்.
பாடங்களை படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்ற மாணவர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு சிறப்புள்ள மாணவராக இருக்கணும் அப்படின்னா பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.